வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மக்காசோளத்தில் முதல் நிலை படைப்புழுவை எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்தையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இப்போ கடந்த பத்து நாளாக அதிகம் வேலை இருந்ததுனால வீடியோ வந்து போட முடியல. ஏன்னா இப்போ மக்காசோளம் நடவு செஞ்சு ஒரு பன்னெண்டு நாள் ஆகுது. பன்னெண்டு பன்னெண்டு நாள்லேயே வந்து படைப்புழு வந்து தென்படுது. இந்த வாட்டி புது முயற்சியாக அட்வான்டா ரகத்தை வந்து பயிர் வந்து செஞ்சுருக்கோம். பன்னெண்டு நாளில் வந்துடும். ஏன்னா இதில் வந்து அந்த மருந்து கலக்காத இதனால் புழு வந்து சீக்கிரமாகவே வந்துடும். அதனால் இந்த வாட்டி புழு வந்துருச்சு. இதுக்கு நாங்கள் வந்து என்ன சொல்யூஷன் தீர்வு வந்து இதுக்கு என்ன பண்ணியிருக்கோன்னா, இதுக்கு வந்து ரெண்டு மருந்து வந்து கலந்து அடித்தோம். ரெண்டு மருந்துமே வந்து புழுவுக்கான மருந்து. இன்னொரு மருந்து வந்து செடி வளர்ச்சிக்கு நல்லா இருக்கணுன்ட்டு அது ஒரு மருந்தை ட்ரை பண்ணோம். இப்போ அந்த மருந்து வரிசையை வந்து பார்ப்போம். முதல்ல வந்து ரிலான் ரிலான் மருந்து வந்து புழுவையும் அந்த புழுவில் உள்ள முட்டையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அந்த ரிலான் மருந்து. அந்த ரிலான் மருந்து வந்து இரநூத்தம்பது கிராம் வந்து ஐநூற்றி தொண்ணூறுரூவா வந்து வருது. நம்ம இதை வந்து எப்படி பயன்படுத்த போகிறோன்னா, ஒரு டேங்க்குக்கு ஒரு பத்து கிராம் அளவுக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். அதுக்கு அடுத்ததாக நம்ம அதோட கலந்து ஜேசன் சூப்பர் அப்படிங்கிற இந்த மருந்தையும் கலந்து அடிக்க போகிறோம். இதுவும் புழுவை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான். இதை ரெண்டையும் நம்ம வந்து சேர்த்து கண் கலந்து அடிக்கிறப்ப ரிசல்ட் வந்து நல்லாவே வந்து இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க அளவுக்கு வந்து படைப்புழு வந்து இருக்குது. எல்லா செடியிலையும் வந்து இருக்குது. நீங்கள் செடியை பார்த்தீங்கன்னாலே இப்போ வெள்ளையாக இருக்க மாதிரியே இருக்குது. உள்ளே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி படைப்புழு இருக்குது. அதுக்கு வந்து இந்த ஜேசன் சூப்பரும் ரிலானும் கலந்து அடிக்கிறப்ப ரிசல்ட் வந்து நல்லாவே வந்திருக்கு. நாங்கள் நாற்பத்தெட்டாவது மணி நேரம் அடித்து பார்த்தோம். கண்டிப்பாக வந்து புழு வந்து ஆல்மோஸ்ட் வந்து டை கண்டிஷனில் தான் இருக்குது. சாகக்கூடிய தருவாயில் வந்து தான் இருக்குது. அந்த ஜேசன் சூப்பர் அது வந்து நாங்கள் ஒரு டேங்க்குக்கு இருபது எம்எல் வந்து ஊற்றி அடித்தோம். அந்த இருபது எம்எல்க்கு நீங்கள் டேங்க்குக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா ரெண்டையும் சேர்த்தா நாற்பது ரூபா தான் வந்து வருது. அந்த ஜேசன் சூப்பர் வந்து அரை லிட்ரு வந்து முந்நூற்றி எண்பது ரூபா வந்து வருது. இப்போ டேங்க்குக்கு நம்ம கனெக்ட் பண்ணுறப்ப ரெண்டு மருந்து சேர்த்தா நாற்பது ரூபா வந்து வருது. இதோட நாங்கள் என்ன கலந்து அடிக்கிறோன்னா, சத்துக்கு ஜலட்ரா எழுநூறுங்கிற மருந்தையும் சேர்த்து அடிக்கிறோம். அது வந்து நெல் நெல்லுக்கு வந்து ஜிங்க் சத்து தேவைப்படுற மாதிரி மக்காசோளத்துக்கும் ஜிங்க் சத்து வந்து கொடுத்தீங்கன்னா மணி வந்து நல்லா நெருங்க பிடிக்கும், மணி பெருசாக வந்து இருக்கும்.
அதுக்கோசரம் நாங்கள் ஆரம்பத்திலே வந்து இந்த வாட்டி ஜலாட்ரா எழுநூறு வந்து பயன்படுத்தியிருக்கோம். தண்டு வந்து நல்லா மொத்தமாக வந்து வரும். அதுக்கு தான் நாங்கள் ஜலாட்ரா எழுநூறு பயன்படுத்தியிருந்தோம். அதுக்கு அடுத்ததாக நாங்கள் ஏன் இந்த வாட்டி அட்வான்டா போட்டோம்னா, இப்போ பக்கத்து வயல்லே வந்து அட்வான்டா வந்து இப்போ பயிர் செஞ்சுருந்தாங்க. அதை தான் இந்த கருதெல்லாம் வந்து அந்த வயலில் தான் இப்போ எடுத்து காட்டுறேன். ஓரளவுக்கு வந்து நல்லா கருது வந்து வந்து வந்திருக்கு. ஒரு கருதோட தண்டு பகுதி மட்டும் இருபத்தஞ்சி கிராம் தான் வந்து வருது. பேலன்ஸ் வந்து நூற்றம்பது கிராம் வந்து சோளம் வந்து வருது. எல்லாமே அப்படி வரும்னா நம்ம காட்டில் அப்படி எல்லாமே எல்லா வயல்லையும் வராது. ஒரு கருது வந்து பெருசாக விடலாம். அந்த பெருசாக வர்றது ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சி கிராமில் இருந்து இரநூத்தம்பது கிராம் வந்து வருது. தண்டு இருபத்தஞ்சி கிராம் போனாலுமே ஒரு என் இரநூறு கிராம் வந்து சோளம் வந்து வருது. சுமாரான கருது பார்க்குறப்ப ஒரு நூற்றி எழுபத்தஞ்சி கிராம் வந்து வருது. இருபத்தஞ்சி கிராம் தண்டு போக ஒரு நூற்றம்பது கிராம் வந்து வருது. நம்ம நார்மலாக கனெக்ட் பண்ணுறப்ப ஒரு ஒரு சின்ன கருது கனெக்ட் பண்ணுறப்ப ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் வந்து சோளமே வந்து வருது. அப்படி நம்ம கனெக்ட் பண்ணுறப்ப ஒரு ஏக்கருக்கு இந்த பக்கத்தில் தைப்பட்டத்தில் எப்பொழுதும் அதிகமாக ஒரு முப்பது மூட்டைக்கு மேலே வந்து மகசூல் வந்து எடுக்கலாம். கம்மியான ஒரு இருபத்தெட்டு மூட்டை வந்து எல்லாருமே நல்லா ஓரளவுக்கு வந்து பராமரித்தா, படைப்புழுலேருந்து அதுக்கு அடுத்தது உரம் போட்டு பராமரித்தா ஒரு இருபத்தெட்டு மூட்டைக்கு வந்து குறையில்லாமல் எடுக்கலாம். அதிகபட்சமாக சொட்டு நீரில் வந்து நாற்பது மூட்டை மகசூல் வந்து எடுக்கிறாங்க. நம்ம சொட்டு நீர் இல்லாதனால ஒரு முப்பது மூட்டை மகசூல் வந்து எடுக்கலாம். அடுத்ததாக இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து புழு வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குன்ட்டு. ஆல்மோஸ்ட் இது வந்து டை கண்டிஷனில் இருக்குது. ஒரு சில செடியெல்லாம் அந்த புழு வந்து மஞ்சளாக வந்து மாறிடுச்சு. அந்தளவுக்கு வந்து நாற்பத்தெட்டாவது மணி நேரம் வந்து முதல் நிலை படைப்புழுக்கு இந்த ரெண்டு மருந்தும் ரிசல்ட் வந்து நல்லாவே வந்து இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.